எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் ப ஒவ்வொரு வருடமும் ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் முகமாக கொண்டாடப்படும் பொங்கல் விழாவில் பச்சை அரிசியிலே பால் பொங்கி ப பச்சை அரிசியிலே பொங்கல் செய்து படைக்கும் ஒரு நன்னாளாகும். இந்த இது வந்து இந்து மதத்தவர்கள், குறிப்பாக மலையகத்தை சார்ந்த தோட்டத் தொழிலாளர்கள் ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாலும் ஒரு அடுப்பு போட்டு பொங்கல் வைப்பது வழமை. பொங்கல் வைத்து அவர்களோட மிக முக்கிய பண்டிகை அது. அந்த சூரிய பகவானுக்கு எல்லாத்தையும் கொடுக்கிற சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் முகமாக செய்யப்படும் இந்த பொங்கல் விழாவிலே இம்முறை பொங்கல் செய்வதற்கு பச்சை அரிசி எங்கேயுமே இல்லை. இந்த நாட்டில் எங்கேயுமே பச்சை அரிசி இல்லாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்குது. இது நாங்கள் நினைக்கிறோம், இது உங்களுக்கு ஒரு பெரிய அபசகுண அபசகுணமாக நினைக்கிறோம். வீட்டில் பொங்கல் வைக்காலி வைக்காவிட்டால் வீட்டுக்கு எந்த அளவுக்கு ஒரு கெட்டது நடக்குமோ அதுபோல் இந்த நாட்டுக்கும் நடக்கலாம் என்று நாங்கள் நினைக்கின்றோம்.